எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Cricket போட்டியில ரசிகர்கள் எல்லாரும் எதிர்பார்த்த இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மழையால தாமதமாக தான் தொடங்குச்சு. ரசிகர்களை வெறுப்பேற்ற விதமா மழை அப்பப்ப கண்ணாமூச்சி ஆட்டம் காட்டிட்டு இருந்துச்சு. இதனால பிளேயர்ஸும் பேட்டிங் செய்ய முடியாம கடுப்பானாங்க. இந்த நிலையில ஏற்கனவே இந்திய அணி டாஸ் இழந்தது ஒரு பாதகமா இருந்த நிலையில முதல்ல பேட்டிங் செஞ்சு பெரிய ஸ்கோர் அடிக்க வேண்டிய கட்டாயத்துல இந்திய அணி இருந்தாங்க. தொடக்க வீரரான virat kohli ரோஹித் சர்மாவோட களமிறங்கினாரு. இதுல வந்து விராட் கோலிக்கு ஒரு புதிய இடம். ஐபிஎல் தொடர்ல ஓப்பனிங் பேட்ஸ்மேனா களமிறங்குற virat kohli சர்வதேச கிரிக்கெட்ல எப்பவுமே மூணாவது வீரரா தான் இருக்காரு. ரோஹித் சர்மா பவுண்டரி சிக்ஸர்னு அடிச்சாட virat kohli ஒரு பவுண்டரி மட்டும் தான் அடிச்சிருந்தாரு. இதனால வெறும் மூணு பந்துகளை எதிர்கொண்ட virat kohli நாலு ரன்கள்ல ஆட்டம் இழந்தாரு. ஏற்கனவே அயர்லாந்து அணிக்கு எதிரான ஆட்டத்துல virat kohli ஒரு ரன் மட்டும் தான் எடுத்திருந்தாரு. இதனால virat kohli நம்பர் மூணாவது இடத்துல களமிறங்குறது தான் அவருக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புள்ளி விவரங்கள் சொல்லுது. இது வரைக்கும் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில virat kohli நாலு முறை மட்டும்தான் ஒற்றை இலக்க ரன்கள்ல ஆட்டமிழந்திருக்காரு. இதுல virat kohli நம்பர் மூணாவது வீரரா ஒரு இன்னிங்ஸ்ல களமிறங்கி ஒரே ஒரு முறை மட்டும்தான் ஒற்றை இலக்க ரன்கள்ல ஆட்டமிழந்திருக்காரு. மற்ற பேட்டிங் வரிசையில களமிறங்கி மூன்று இன்னிங்ஸ்ல மூன்று முறை ஒற்றை இலக்க ரன்கள்ல ஆட்டமிழந்திருக்காரு. சோ இதனால நீ பேசாம அமெரிக்காக்கே போயிடு சிவாஜி அப்படிங்கிற மாதிரி விராட் கோலியை மூணாவது இடத்துக்கே அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் இந்திய அணி லீக் ஆட்டத்துல ரெண்டு கத்துக்குட்டி அணிகளோட மோத இருக்காங்க. அதுலயாவது virat kohli பெரிய ஸ்கோர் அடிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? virat kohli ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இறங்குறது பரவாயில்லையா, இல்ல நம்பர் த்ரீல இறங்குறது பரவாயில்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கறத மறக்காம சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.